பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. செஞ்சி நகர சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக இன்று வள்ளல் பெருமானின் இருநூத்தி இரண்டாவது அவதார விழா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் உள்ள சன்மார்க்க சங்க சபையில் காலையில் அகவல் வழிபாட்டுடன் சன்மார்க்க சங்க கொடி உயர்த்தப்பட்டது. பிறகு தொடர் அன்னதானம் நடைபெற்றது மற்றும் வள்ளல் பெருமானின் அவதார நோக்கம் என்ற நூல் வெளியீட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. சன்மார்க்க சங்க கொடியை உயர்த்தியவர் மற்றும் நூலாசிரியர் திரு ப தணிகாசலம் அவர்கள், தலைவர் சன்மார்க்க சங்கம் செஞ்சி. முன்னிலை வகித்தவர்கள் திரு ஆர் பழனி அவர்கள், துணை செயலாளர் சன்மார்க்க சங்கம் செஞ்சி. திரு ஆர் கோபி அவர்கள், சன்மார்க்க சங்கம் செஞ்சி. நூல் வெளியிட்டு அன்னதானத்தை துவக்கி துவக்கி வைத்தவர் உயர் திரு ஆர் விஜயகுமார் அவர்கள், பிஏபிஎல் ஊராட்சி மன்ற பெருந்தலைவர் செஞ்சி. முதல் நூலை பெற்றுக்கொண்டவர் Thiru N Pandian B S C M A அவர்கள், அங்கராயநல்லூர் தர்மசாலை நிறுவனர். நூல் முன்னுரையாற்றியவர் Thiru T Kannadasan B A B L M B A அவர்கள், சட்ட ஆலோசகர் மற்றும் சன்மார்க்க சங்கம் வழக்கறிஞர் செஞ்சி. இந்த நூலின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், எல்லா உயிர்களுக்கும் இது போதனையாக இருக்குது மனித பிறவிக்கு. இந்த போதனையை நாம் அனைவரும் கற்று நாம் செய்யும் தின கர்மாக்களை ஒழிக்க இந்த புத்தகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதற்காகத்தான் வள்ளல் பெருமான் இந்த உலக உயிர்களெல்லாம் இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டுகிறார். உயிரிரக்கத்துடன் வாழுங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு எல்லா நிலையும் கைகூடும் என்று கூறுகின்றார். ஆகவே நாம் வள்ளலார் சொல்படி நடந்து நம் பிறவி பெருங்கடலை நீந்துவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
புழுவும் நிகர போதாலாயினே புழுவில் புழுத்த புழுவும் நிகர போதாலாயினே பொதுவில் நடிக்கும் தலைவனினைக்கே அடிமையாகினே.
நல்லா சிறப்பாக இருந்துச்சு. பார்த்து இட்லி போட்டாங்க பழனி.
தழுவற்கரிய பெரிய துரிய தம்பத்தேரினே தனித்த பாலோ தவளமாடத்து இருந்து தேறினே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி சொல்லுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புழுவில் புழுத்த புழுவும் நிகர போதாலாயினே.
எல்லாம் செயல் கூடும் தொழில் நாளை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனைவன் என்று வருமோ நாளைக்கே வரும் மற்றும் என்று வருமோ அரியன் என்போடு தொன்று மல வெம்மாயத்து வெளிக்கு வெளி கடந்து சும்மா இருக்கும் அருஜோ சிதம்பரம் ஐயா, இன்று தங்கள் கருணையினால் வள்ளலார் வருவிக்க.
நீங்க ஒன்று கொடுத்து முதல்ல போட்டோ எடுக்கலாமா?
ஆமா, அப்படி வரிசையில நின்று நீங்க முதல்ல
ஆ கொடுங்க, எல்லாம் பிரிச்சா எடுக்கலாம்.
ஆமா,
தலைவரை வாங்க, வாப்பா.
எல்லாரும் கொடுங்க. இருக்கு, நிறைய இருக்கு.
நீங்க அப்படி திரும்பி நிற்க சொல்லும்போது இந்தாம்மா, இந்த பாப்பா வாங்கிட்டீங்களா?
எல்லாரும்
உங்களுக்கு இந்தாம்மா. நிருபர்லாம் இப்போ வர காரணமாங்க போட்டாக்காரலாம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பழனி இப்படி வா, இப்படி வள்ளலார் வள்ளலார் அவ்வளோ மேல அன்பு வச்சிருக்காரு. அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
பெரும் ஜோதி.
இன்னும் ஒரு துண்டு இவருக்கு போடுவோம்.
இருக்கு இருக்கு, நிறைய
இருங்க சார், இருங்க.
இருங்க சார். சார் அது கணக்கு தரிசனம் ஐயா.
ஆ போட்டோம். நீங்க போடு போடு, நீ போடுங்க.
நீ போடுங்க, நீ போடுங்க.
உங்களுக்கு நான் போடுறேன், நீங்க போடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த பக்கத்துல தலைவர் போடுங்க, ஊரணி தலைவர்.
ஆ,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
நம்ம ஐயாக்கார சார்
ஆ,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சார் வாங்க. நீ உங்களுக்கு ஆ வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.
எனக்கு வேணாம் சார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எடுப்பா. இப்போ கூட்டம்
ஆமா,
நெருப்படி போட்டுனே வாங்க, சூடாகுது. போட்டுனே வாங்க, போட்டுன்னு வாங்க.
செருப்பு போட்டுனே வாங்க.
வா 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 வாங்க சார், வாங்க வாங்க.
பெரியதா இருக்குது.
சார் நீங்கள் போடுங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கொடு கொடு. போட்டோ அது அப்பா வேடாம்பா. அர்ஜுன் அப்பா போடுற மாதிரி.
ஆமா, எவ்வளோ வாங்கிக்கலாமா? அதெல்லாம் எவ்வளோனா வாங்கிக்கலாம், ஒன்றும் சேர்த்து வாங்கிக்கலாம். இப்படி வாங்க, இந்தாண்டாம்மா, அப்படி போடுமா.
அப்படியே வாங்கி அப்படியே வச்சுட்டு போட்டாங்க ஒரு காலைல.